வணக்கம் அன்பு நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் மகாலிங்கம் ஆவடியிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஒரு பிரசன்ன ஜோதிடம். பிரசன்ன ஜோதிடத்தில் நீங்கள் உங்களுடைய நம்பர், உங்கள் கேள்வி, ஒரு கேள்வி ஒரு நம்பர், ஓகேங்களா? இதை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிரசன்னம் வந்து உங்கள் நம்பருக்கு என்ன பிரசன்னம் வருதோ அதன் சார்ந்த பதில்கள் வந்து உங்களுக்கு உறுதியாக உரைக்கப்படும். உங்களுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த கேள்விக்கான பதிலும் கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்களுக்கு உங்கள் கேள்விக்கு உரிய பதில் வந்து இந்த பிரசன்ன ஜோதிடத்தில் கிடைக்கும். கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கமெண்டை வந்து தெரிவிங்க. இந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களுடைய கேள்வி மற்றும் உங்களுடைய ஒரு நம்பர், அதாவது ஒன்று முதல் நூற்றி இருபதுக்குள்ளார ஒரு நம்பர் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுடைய கேள்வியை கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர் ஒருவர் ஐம்பத்தைந்து ஐம்பத்தைந்து தெரிவித்திருக்கிறார். ஐம்பத்தைந்துனுடைய பிரசன்னம் ஐம்பத்தைந்துக்கு வந்து விருச்சிக.